சரோஜா, தோசை ஊத்த ஆரம்பிச்சிருவோமா சரோஜா? நிறைய பேரு தோசை தாங்கன்னு தான் கேட்காவே.
ரோசப்பக்கா, என்ன ரெண்டு சட்டி இட்லி அவிச்சிட்டு அதுக்கு பிறகு ஊத்தலாம். தோசைலாம் கேட்ட உடனே சுட்டு கொடுத்துக்கலாம்க்கா, சுட்டு வச்சாச்சுன்னா நல்லா இருக்காது.
ஆ சரி சரோஜா. சரோஜாக்கா, எனக்கா கடைக்கு வந்துட்டீங்களோ?
ஆமா செல்லம்மா.
ஏக்கா, உங்க அம்மா எப்படி இருக்காவே? இப்ப பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல செல்லம்மா, அடிக்கடி போய் பார்த்துட்டு வரேன், வீட்டில் தான் இருக்காவே.
அப்படியேக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சோ? நாங்க பிறகு வந்து பாக்கோம்க்கா. வேலைக்கு போறதுனால வர முடியல பாத்துக்கிடுங்க. ராசாத்தி அக்கா பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே.
அதான் ஆஸ்பத்திரியில வந்து பார்த்துட்டு வந்தியல்ல, நான் எதுவும் நினைக்கல செல்லம்மா.
ஆ சரிக்கா. ரோசாப்பக்கா, என்ன எங்களுக்கு எவ்வளவு பாக்கி இருக்கு? நீங்க எவ்வளவு தரணும்? அது நேத்து நூத்தம்பது ரூபா பேலன்ஸ் இருந்துச்சு. நீங்க ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு டிஃபன் வாங்கிட்டு போயிட்டீல்ல, என்ன ஐம்பது ரூபாய் தான் மிச்சம் இருக்கு. அப்படியே ஐம்பது ரூபா தான் மிச்சம் இருக்கும். அப்ப சரி, இன்னைக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு தந்துருங்கக்கா. எனக்கு ஐம்பது ரூபாய்க்குலாம் வேண்டாம், இருபத்தஞ்சு ரூபாய் போதும். அதனால எனக்கு கடன்லாம் எழுதாண்டா, இவியலுக்கு மட்டும் இருபத்தஞ்சு ரூபா கடன் எழுதிக்கிடுங்க. ஷில்பா, அது என்ன தனியா எனக்கு மட்டும் எழுத சொல்றா? ரெண்டு பேரும் ஒன்னா தானே பொருள் எடுத்துட்டு வந்து கொடுத்து வாங்கியோம். செல்லம்மாக்கா, அதான் ஐம்பது ரூபாய் இருக்குல்ல, நான் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கி. அதனால அந்த ஐம்பதுல இருபத்தஞ்சு போனா என் கணக்கு முடிஞ்சிட்டு. நீங்க இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறதா இருந்தா வாங்கிடுங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு ரூபாய் கடன் வச்சுட்டு வாங்கக்கா. எனக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இட்லி போதும். அப்படியா? அப்ப எனக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இட்லி போதும். ஏக்கா, எனக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இட்லி, இவளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இட்லி தந்துருங்கக்கா. கடன் இல்லாம போவோம்ல.
செல்லம்மா, தேவைன்னு வாங்கிட்டு போ, பேர வரும்போது தா.
இல்லக்கா வேண்டாம், நீங்க இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இட்லி கட்டி தாங்க.
ஆ சரி செல்லம்மா. அப்புறம் செல்லம்மா, நம்ம கடையில வெறும் இட்லி மட்டும் இல்ல, இட்லி, வடை, தோசை, பூரி, பொங்கல் எல்லாமே இருக்கு.
அப்படியாக்கா? பூரி பொங்கல்லாம் இருக்கா?
ஆமா செல்லம்மா, பூரி பொங்கல் எல்லாமே இருக்கு.
ஏக்கா, ஒரு பொங்கல் எவ்வளவு?
பொங்கல் ஐம்பது ரூபா தான்.
ஏ அம்மா, விலை அதிகமா இருக்கேக்கா. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நாங்க வாங்கலாம்னு இருக்கோம். நீங்க பொங்கல் ஒரு இருபது ரூபா சொல்லுவீங்க, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கிட்டு போலாம்னு நினைச்சேன். நீங்க என்னடா ஐம்பது ரூபான்னு சொல்றீங்க?
செல்லம்மா, நான் என்ன மற்ற கடையில் மாதிரி ஆவாத அரிசி இல்லாம வாங்கி போடியே, எல்லா பொருளுமே நல்ல பொருளா வாங்கி போடியே. நீயே கொண்டு தரதெல்லாம் நல்ல பொருளா தானே தர?
ஆ ஆமாக்கா.
அது மட்டும் இல்லாம நெய், முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம்னு எவ்வளவு போடியே. அதனால ஐம்பது ரூபாங்கிறது கரெக்டான விலை தான். வேற சட்னி சாம்பார் இருக்கு. எல்லாத்தையும் கணக்கு பண்ணீங்கன்னா எனக்கு அவ்வளவா லாபம்லாம் கிடைக்காது.
செல்லம்மா, நான் ஒரு கடையில போய் பொங்கல் வாங்கினேன். பழைய கஞ்சியில பொங்கல் செஞ்சு வச்சிருக்காவ. ரெண்டு மிளகு சீரகம் போட்டு எண்ணெய் ஊத்தி தாளிச்சு ஊத்திருக்கா. ஒரு நெய் கூட கிடையாது. கொஞ்சோண்டு பருப்பு மட்டும் தான் அவிச்சு போட்டிருக்காவ. கொல கொலன்னு பொங்கல்னு சொல்லி தந்தாவ, ஆனா பொங்கலை சாப்பிட்ட மாதிரியே இல்ல. பழைய கஞ்சில சட்னி சாம்பார் ஊத்தி சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. நீ எங்க கடையில பொங்கல் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும், டேஸ்டா இருக்கும். வேணா இன்னைக்கு ஒரு பொங்கல் வாங்கிட்டு போய் ஆளுக்கு பாதியா சாப்பிட்டு பாருங்களேன். கொஞ்சமெல்லாம் தர மாட்டேன், நிறைய தான் இருக்கும். அப்படியாக்கா? அப்போ ஒரு பொங்கலை சேர்த்து பார்சல் பண்ணிருக்கேன், நாங்க ஆளுக்கு பாதியா சாப்பிட்டுக்கிறியோம். எனக்கெல்லாம் வேண்டாம், அவிய கணக்குலயே எழுதுங்க. ஏய் ஷில்பா, டேஸ்டா இருக்கும்னு சொல்லியாவல்ல, வாங்கி சாப்பிட்டு தான் பாப்போமே ஆளுக்கு பாதியா. இட்லியே வீட்ல இருக்க வியல் கொடுத்துடலாம், பொங்கல் நம்ம ஆளுக்கு பாதியா வாங்கி சாப்பிட்டுருவோம். ஏக்கா இருபத்தஞ்சு ரூபா கடன் ஆயிருமே. ஏய் ஷில்பா, நாம என்ன பணத்தை கொடுக்கவா போறோம்? பொருளை தானே எடுத்துட்டு வந்து கொடுக்க போறோம். எப்படி இருந்தா என்ன, கடன் வச்சா என்ன, வைக்காட்டி என்ன? இந்த ஐம்பது ரூபாய் கழிச்சிட்டு மீதி இருக்கிறதுக்கு வாங்கிக்கிட போறோம். நான் சொல்றது கேளு, அமைதியா இரு. பொங்கலை வாங்கி சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு. அவிய சொல்லும் போதே நாக்குல எச்சியா ஊறுது. நெய்யுங்காவ முந்திரி பருப்புங்காவ மிளகு சீரகங்காவ சாப்பிட்டு பார்த்தே ஆகணும் ஷில்பா. அப்படியாக்கா? அப்போ வாங்குங்க, சாப்பிட்டுருவோம். ஆ சரி ஷில்பா. சரோஜாக்கா, எங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் இட்லி தந்துருங்க. அப்படியே ஒரு பொங்கலை தந்துருங்கக்கா. ஐம்பது ரூபாயா நாங்க இன்னைக்கு சாயங்காலம் பொருள் தந்து கழிச்சுக்கிறோம்.
ஆ சரி செல்லம்மா, இரு செல்லம்மா, பார்சல் கட்டி தாரேன்.
ஏக்கா இட்லி பார்சலை கட்டிருங்கக்கா, நாங்க வீட்டுல போய் சாப்பிட்டுறியோம்.
ஆ சரி செல்லம்மா, கட்டி தாரேன்.
ஏ ஷில்பா, பூரியும் ஒரு செட்டு வாங்கிருவோமா? பதினஞ்சு ரூபாய் தானா? ஒரு செட்டு வாங்கி ஆளுக்கு பாதியா சாப்பிட்டுருவோம். ஏக்கா அதான் பொங்கல் சாப்பிட போறோம்ல, எதுக்கு பூரியும்? பொங்கல் பத்துமா பத்தாதோ? ஒரு பொங்கல் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட போறோம். பூரிய வாங்கி ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டா திருப்தியா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல. இன்னைக்கு வேண்டாம்க்கா, நாளைக்கு வாங்கிடுவோம். ஏற்கனவே ஐம்பது ரூபா கடன்ல இருக்கு. ஷில்பா, நம்ம என்ன நம்ம ரூபாயே தூக்கி கொடுக்க போறோம்? ராசாத்தி அக்கா வீட்டுல இருந்து பொருளை எடுத்துட்டு வந்து கொடுத்து கழிக்க போறோம். இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான பொருளை எடுத்துட்டு வந்துருவோம், சரியா? ஒரு செட்டு பூரியும் சொல்லிடட்டா? சரிக்கா சொல்லுங்க. சரோஜாக்கா ஒரு செட்டு பூரியும் தந்துருங்கக்கா. ஒரு செட்டு முப்பது ரூபாய் தானே?
ஆமா செல்லம்மா.
ஏக்கா அதுக்கு இதே சட்னி சாம்பார் தானே, இல்ல பூரி கிழங்கு வச்சிருக்கீங்களாக்கா?
பூரி கிழங்கு வச்சிருக்கேன் செல்லம்மா.
ஆ சரிக்கா, அதுவும் சேர்த்து ஒரு செட்டு கட்டிருங்க. மொத்தம் எவ்வளவு காச்சி?
அது வந்து செல்லம்மா, இட்லிக்கு ஐம்பது ரூபாங்க இருக்காது, சரியா போச்சு. இப்போ பொங்கலுக்கு ஐம்பது ரூபா, பூரிக்கு முப்பது ரூபா, மொத்தமா நீ எண்பது ரூபா தரணும்.
ஆ சரிக்கா, நாங்க சாயங்காலமா வாரோம்.
இந்த செல்லம்மா.
ம் சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி செல்லம்மா, போயிட்டு வா. தோசையும் சுட்டு விற்கவும், நாளைக்கு தோசை வேணா வாங்கிக்க.
ஆ சரிக்கா. சரோஜா, நான் சொன்னேன் பாத்தியா, பூரி பொங்கல்லாம் போட்டா எல்லாரும் வாங்குவாவன்னு. செல்லம்மா ஷில்பாவே வாங்கிட்டு போறாவ. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இட்லி போதான்னு சொன்னாவ பாத்தியா, பொங்கல் இருக்கு பூரி இருக்குன்னு சொன்னோன்னு வாங்கிட்டு போறாவ. இனி வர ஆட்களும் வாங்கதான் செய்யும்.
ஆ சரிக்கா. ஏக்கா இட்லி அவிச்சிட்டீங்கன்னா என்ன தோசையை ஊற்ற ஆரம்பிங்க.
ஆ சரி சரோஜா. பேசண்டா நடிச்சாலும் நடிச்ச வீட்டை விட்டு வெளியே விட மாட்டேங்காளே. ரூம்லயே அடைஞ்சு கிடந்து எப்படி இருக்க முடியும்? நான் நாலு இடத்துக்கு சுத்தி திரியவா? என்னைக்காவது வீட்டுக்குள்ள இப்படி அடைஞ்சே கிடந்திருக்கேனா?
என் மாமன் வீட்டுக்கு போயிட்டு வரேன், பேத்திய பார்த்துட்டு வரேன்னு சொன்னாலும் விட மாட்டேங்க. உடம்பு சரியில்லை, வீட்டிலே ஏறு வீட்டிலே ஏறுன்னு சொல்லியா. இப்படியே இருந்தா உண்மையாவே பேஷண்ட் ஆயிருவேன் போல இருக்கே. இதுக்கு மேலலாம் ரூம்ல அடைஞ்சு கிடக்கவே முடியாது. இன்னைக்கே நான் என் மவனை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடிடணும்.
ஏம்மா
ஆ, வாமா.
ஏம்மா சாப்பாடு எடுத்துட்டு வந்துருக்கு, சாப்பிடு.
என்னம்மா இது, வெறும் இட்லியை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கா?
ஏம்மா இட்லி மட்டும் இல்ல, சட்னி சாம்பார்லாம் இருக்குமா. உடம்பு சரியில்லாம வந்ததுல இருந்து கண்ணு எதுவும் சரியா தெரியலையோ?
அதெல்லாம் இல்ல, நேத்து என்னமோ சொல்லிட்டு இருந்தா தோசை சுட போறேன், பூரி பொரிக்க போறேன்னு, பொங்கல் வேற செய்ய போறேன்னா ஒண்ணுமே இல்ல, வெறும் இட்லி எடுத்துட்டு வந்திருக்கா. எதுவுமே செய்யலையோ?
ஏம்மா எல்லாம் செஞ்சிருக்கு, வியாபாரம் பண்ணதுக்கு.
அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வர வேண்டியதானே. இந்த இட்லியை தினமும் திங்கிறது தானே, இது எதுக்கு எடுத்துட்டு வந்தா? இல்லைன்னா கொஞ்சோண்டு பொங்கல், ரெண்டு பூரி, ஒரு தோசை, ஒரு இட்லி, ஒரு வடைன்னு வச்சு எடுத்துட்டு வர வேண்டியதானே.
என்னது பூரி பொங்கலா? ஏம்மா உனக்கு உடம்பு சரியில்லை, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நீ சாப்பிடக்கூடிய ஒரே பொருள் இந்த இட்லி மட்டும்தான். அது கூட சாம்பார் கொஞ்சம் லேசா தொட்டுக்கிட்டு சாப்பிடு. பூரி பொங்கலா தோசையா மறந்து வச்சு உனக்கு ஹாஸ்பிட்டல் கிடந்தது. நியாயப்படி உனக்கு வெறும் கஞ்சி தான் தரணும். சரி இட்லி ஆவில அவிஞ்சது தானேன்னு தந்தேன். இதுல வேற நீ பூரி பொங்கல்னு கேளு.
இல்லம்மா, அம்மைக்கு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு.
அது என்னன்னு தெரியல, உனக்கு ஆஸ்பத்திரியில சேர்ந்ததுக்கு வருதா நிறைய ஆசை வருது. இதுக்கு முன்னாடி கூட நீ கொஞ்சம் அமைதியா தான் இருந்த. அதான் வேணும் இதான் வேணும்னு கேட்டு அடம் பிடிக்க மாட்டேன். வீட்டுல என்ன இருக்கோ சாப்பிட்டுட்டு போவா. இப்ப என்னடான்னா பூரி வேணும் பொங்கல் வேணும்னா என்ன அர்த்தம்? என்ன ஒரு மாசத்துக்கு நீ இப்படிதான் சாப்பிடணும்.
என்னது ஒரு மாசத்துக்கா? ஒரு மாசத்துக்கு இட்லி சாப்பிட்டா நான் நிஜமாலே பேஷண்ட் ஆயிருவேம்மா.
என்னது நெசமால பேசண்டாயிருவியா?
அது வந்துமா மறுபடியும் பேஷண்ட் ஆகி போய் ஆஸ்பத்திரியில தான் சேரணும்னு சொன்னேன்.
அப்படிலாம் எதுவும் ஆகாது. இட்லி சாப்பிட்டாதான் நீ நல்லா இருப்ப. இதுலதான் என்ன கிடையாது, ஆவில அவியுது. காலையில இட்லி சாப்பிடு, மதியத்துக்கு பருப்பு குழம்பு வச்சு சோறு தரேன். அதுவும் பருப்பு அவிச்சு கடைஞ்சிட்டு தாளிக்காம தான் தருவேன். எந்த உரப்பு கிரப்பு எதுவும் போட மாட்டேன். ராத்திரிக்கு ரெண்டு பேரும் சப்பாத்தி.
அதுக்கு கூட்டு
கூட்டு சொத்தால அம்மியில வச்சு துவையல் அரைச்சி தாரேன். அதுலயும் புளி உப்பு கம்மியா தான் வச்சு அரைப்பேன்.
அதுக்கு வெறுமனே பிச்சு தின்னுட்டு போலாமே.
வேற ஏதாவது தின்னாலும் சந்தோஷம் தான்.
சரோஜா, இப்படி எல்லாம் சாப்பிட்டா பேஷண்ட் மாதிரியே இருக்குமா? அம்மையால எழும்பி நடமாட முடியாதும்மா.
ஏம்மா உடம்பு சரியில்லைன்னு இப்படிதாம்மா சாப்பிடணும். அது உனக்கு அட்டாக் வந்திருக்கு, இப்படிதான் நீ சாப்பிடணும். நீ கேட்க மாதிரிலாம் தந்தாச்சுன்னா சீக்கிரம் பேர்வா.
சரோஜா, அம்மைக்கு ஒண்ணும் செய்யாதும்மா. எப்பயும் அம்மா சாப்பிடுற மாதிரி தா. காலையில இந்த இட்லி தோசை கூட வேண்டாம். பழைய கஞ்சிக்கு கொஞ்சம் பழைய மீன் குழம்பு இருந்தா கூட போதும். அதை ஊத்திட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு அடி. மதியத்துக்கு நல்ல கார குழம்பு, காரி குழம்பு, மீன் குழம்பு, இல்லைன்னா கருவாட்டு குழம்பு இப்படி வச்சு தாமா தானே சாப்பிட்டதுக்கு நல்ல வாய்க்கு ருசியா இருக்கும். இந்த பருப்பு தண்ணியெல்லாம் போட்டு திங்க ஆகுமா? அது மட்டும் இல்லாம ராத்திரிக்கு சப்பாத்தி கிப்பாத்தி எல்லாம் வேண்டாம். நான் என்னைக்கு சப்பாத்தி தின்னேன், பூரினா கூட பரவாயில்ல தின்றுவேன்.
ஆமா, உனக்கு ராத்திரிக்கு பூரி பொரிச்சு தாரேன். ஒரே நாள்ல தின்னுட்டு போய் ஆஸ்பத்திரியில படுத்துருவா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதும்மா, அம்மைக்கு உடம்பு நல்லா தான் இருக்கு.
எதுவும் நல்லா இல்ல, எனக்கு நல்லாவே தெரியும். நான் எது தாரனோ அதான் திங்கணும்.
சரிம்மா, இந்த இட்லி அங்க மூடி வை. எனக்கு இப்ப பசிக்கல, நான் உங்க அண்ணன் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துறியேனே.
இப்படிதான் அன்னைக்கு வெறும் காப்பி குடிச்சிட்டு ஓடினா என்னாச்சு? பிறகு ஆஸ்பத்திரியில போய் கிடந்தா. இப்பயும் திங்காம கொள்ளாம அண்ணன் வீட்டுக்கு போய் ஆஸ்பத்திரியில கிடக்குக்கா. ஒழுங்கா அந்த இட்லியை தின்னு என் மகன் வேலைக்கு போகும்போது கொண்டு போய் உன்னை விட சொல்லியே. நடந்தெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது. அதே மாதிரி அங்கிருந்து வரும்போது அண்ணனை கொண்டு வந்து விட சொல்லு வீட்டுல.
அண்ணனுக்கு வேலை இருக்குமா, நம்ம இஷ்டத்துக்குலாம் அவனை இங்க வா அங்க வான்னு இழுக்க முடியுமா? நானே போயிட்டு வந்துருவேன். நான் போகாத இடமா வராத இடமா?
இப்படிதானே அன்னைக்கு போகாத இடமான்ட்டு போனா வேற என்னாச்சு? ஆஸ்பத்திரியில போய் கிடந்தா. ஒழுங்கா சொல்லியது கேளு. இட்லி தின்னு முதல்ல. சூர்யா கொண்டு போய் அண்ணன் வீட்டுல விட சொல்லியே விடுவேன். ஒழுங்கா இட்லியை சாப்பிட்டு கிளம்பு.
ஆ சரிம்மா. ஏ அம்மா அம்மா அம்மா, இட்லியை திங்க வச்சே நீ கொன்னு விடுவாங்களா இருக்கே. நானும் பூரி பொங்கல் வடைன்ன உடனே அதை தான் இன்னைக்கு எடுத்துட்டு வருவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவ என்னடான்னு இட்லியை கொண்டு வந்திருக்கா. தேடாம இட்லியை தின்னு எப்படி உயிர் வாழ முடியும்? என் மாமன் வீட்டுக்கு போனாவதான் ஏதாவது விதவிதமா இருக்கும் சாப்பிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். தின்னாதான் போகணும்னு சொல்லிவிட்டா. என்ன செய்ய, தின்னுட்டே கிளம்புவோம். மதியம் அங்க சாப்பிட்டுட்டு வந்துட வேண்டியதான். செல்லம்மாக்கா, சரோஜாக்கா கடையில எல்லாமே டேஸ்டா இருக்குல்லக்கா. ஆமா ஷில்பா, இட்லி அவிய கடையில சூப்பரா இருந்து இப்போ பொங்கல் பூரியும் சூப்பரா தான் இருக்கு. சரோஜாக்கா நல்லா சமைக்காவளா? ஆமாக்கா, நான் பூரி பொரிச்சா ஒண்ணு கரைஞ்சு போயிரும், இல்லைன்னா வேகாம வந்துரும். ஆனா சரோஜாக்கா நல்லா புசு புசுன்னு அழகா பூரி பொரிச்சிருக்காவல்ல. சரோஜாக்கா மட்டும் இல்ல ஷில்பா, ரோசா பக்காவும் சேர்ந்துதான் பூரி பொரிச்சிருக்காவ. ரோசா பக்கா ராசாத்தி அக்கா வீட்லயே நல்லா சமைப்பாவல்ல, அதனாலதான் சரோஜாக்கா ரோசா பக்காவை வேலைக்கு சேர்த்துட்டாவ போல. நம்மள சேர்த்துக்கிட மாட்டேன்னுட்டாவளேக்கா. ஷில்பா, அது அவிய முதல்ல வேலை கேட்டுட்டாவல, அதனாலதான் அவியல வேலைக்கு சேர்த்துக்கிட்டாவ. நாம ரெண்டாவது தானே கேட்டோம், தேவைப்பட்டா கூப்பிடியேன்னு சொல்லியிருக்காவ. அது மட்டும் இல்லாம அவிய கடையும் சின்ன கடை தானே, பெரிய கடையா இருந்தா கூட நாலு பேரை வேலைக்கு வைக்கலாம். சின்ன கடைங்கிறதுனால வேலைக்கு கூட சங்கடப்படியாவன்னு நினைக்கேன். இதுக்கே ரோசப்பக்காக்கு சம்பளம் கொடுக்க அவியலுக்கு வருமானம் பத்துதோ பத்தாம போதோ. ஆமாக்கா, நம்ம இப்ப பாக்குற வேலையோ நம்மளுக்கு நல்லாதான் இருக்கு. எட்டாயிரம் ரூபாய் நம்ம கைக்கு வந்துருது. மிச்ச செலவுக்கு அங்க இருந்து பொருளை எடுத்துட்டு வந்து வித்துக்கிடியோம். அதுக்கு சாப்பாடு வாங்கி நல்லா திருப்தியா சாப்பிட்டுக்கிடியோம். ஆமா ஷில்பா, காலையில டிஃபன் செய்யற வேலை இல்லல்ல வீட்டுல, அந்த ரூபா நம்மளுக்கு மிச்சம் தானே. ஏக்கா எல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா ராசாத்தி அக்கா கண்டுபிடிச்சிருவாங்களோன்னா பயமா இருக்குக்கா. ஷில்பா, அதெல்லாம் அவிய கண்டுபிடிச்சுக்கிட மாட்டாவ, அத நான் பாத்துக்கிட்டேன். நீ யார்ட்டையும் சொல்லாம இருந்தா சரி. நான் யார்கிட்டக்கா சொல்ல போறேன்? என் மைனி கிட்ட கூட நான் சொல்றது கிடையாது. சம்பளம் எட்டாயிரம்னு சொல்லி வச்சிருக்கேன். ம் சரி ஷில்பா. ஆனா காலையில டிஃபன் வாங்குறதுக்கு எது ரூபான்னு கேட்டா என்ன சொல்வா? ஏன் சம்பள பணத்துல தான் எனக்கும் என் பிள்ளைக்கும் டிஃபன் வாங்கியேன்னு சொல்லுவேன்க்கா. ஆ சரி ஷில்பா, அப்படியே சொல்லு. ஆனா சம்பள பணத்தை வீட்டுல மட்டும் கொடுத்துறாத. நான் சொன்னேன்ல நகை வாங்கணும்னு. ஒரு ஒரு மாசம் பணம் வர வர ஒரு ஒரு கிராமம் வாங்கிட்டே இருப்போம். மொத மாசம் எனக்கு, ரெண்டாவது மாசம் உனக்கு. ஏக்கா, எங்க அம்மா சம்பள பணம்னு கேப்பாளே, மொத மாசம் நான் நகை வாங்கிக்கிட்டேன்க்கா. இல்ல ஷில்பா, நான் வாங்கிக்கிட்டேன். ரெண்டாவது மாசம் நீ வாங்கிக்க. ராசாத்தி அக்கா சம்பளம் என்னைக்கு தருவேன்னு ஏதாவது சொன்னாப்லக்கா? ஒரு மாசம் ஆயிட்டே. ஷில்பா, இன்னைக்கு வேலைக்கு போன உடனே சம்பளத்தை பத்தி கேப்போம். கண்டிப்பா அவியல இன்னைக்கு தருவாங்கன்னு நினைக்கேன். தரலனா நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்துருவோம், சரியா? தந்துட்டாவுனா ரெண்டு பேரும் சம்பளத்தை எடுத்துக்கிட்டு நேரா நகை கடைக்கு போயிருவோம். எத்தனை கிராம் வருதோ அது எனக்கு. அடுத்த மாசம் நம்ம காசுக்கு எத்தனை கிராம் வருதோ அது உனக்கு. ம் சரிக்கா. தங்க விலை அது வரைக்கும் ஏறாம இருக்கணும். ஆமாக்கா, அதுதான் கிடுகிடுன்னு ஏறிக்கிட்டே இருக்கு. தங்க விலை ஏறுற மாதிரி நம்ம சம்பளமும் ஏறிக்கிட்டே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்லக்கா. ஆமா ஷில்பா, தினம் தினம் ஆயிரம் ரூபாய் ஏறுது, ரெண்டாயிரம் ரூபாய் ஏறுது. நம்மளுக்கு தினமும் ஒரு அஞ்சு ரூபாய் கூட சம்பளம் ஏற மாட்டேங்குதே. ஆமாக்கா, தினமும் விடுங்க, மாசம் மாசம் கூட ஒரு ஐநூறு ரூபாய் கூட மாட்டேங்குதே நம்மளுக்கு சம்பளம். ஆனா தங்க விலை எங்கேயோ போயிட்டு. ஷில்பா, தங்க விலை மட்டுமா, மளிகை ஜாமான் விலை கூட தான் கூடிக்கிட்டே போகுது. நம்மளுக்கு வருமானம் எங்கேயாவது இருக்கான்னு பத்தியா? அதே சம்பளம் தான் வருஷ கணக்கா நம்ம வாங்க வேண்டியிருக்கு. எனக்கு கல்யாணம் முடியும் போது தோரம்பருப்போட விலை முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்தது. இப்போ நூத்தம்பது ரூபாய்க்கு மேல போயிட்டு. ஆனா சம்பளம் கூடவே மாட்டேங்குதே. என் புருஷன் அப்ப என்ன வாங்கிட்டு இருந்தாரோ அதே தான் இப்பயே வாங்கியாரு. என்ன எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரமா ரெண்டாயிரமா வேணா கூடி இருக்கு, அவ்வளவுதான். கொரோனா டைம்ல சம்பளத்தை கூட்டவே இல்லை ஷில்பா. ஆமாக்கா, நீங்க சொல்லியது அவ்வளவு உண்மைதான். என் புருஷனுக்கு வருமானம் இல்லாம தானே என்னைய அடிச்சு துரத்திட்டாரு. ரூபாய வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஏதாவது வியாபாரம் பண்ணியேன்னு சொல்லுவாவ. அப்புறம் ஒரு நாலஞ்சு மாசத்துல ஒண்ணு எல்லாம் மறுபடியும் போய் வாங்கிட்டு வான்னு சொல்லிடுவாருக்கா. என்னமா உன் புருஷன் வந்து உன்னை எட்டி பார்க்கவே இல்ல? ஆமாக்கா, என்னைய விடுங்க, பெத்த பிள்ளைய கூட அவரு பார்க்க வரலக்கா. நானே எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? பொட்ட பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், எப்படி கரை சேர்க்க போறேனே தெரியல. ஷில்பா, கரை சேர்க்கறதுக்கு என்ன பல வருஷம் இருக்கு, படிக்க வைக்கணும்ல. ஆமாக்கா, படிக்க வைக்கிறது எங்க அம்மா தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. நான் எப்படியாவது என் பிள்ளைக்கு நகை சேர்த்துடணும்னு நினைக்கேன்க்கா. எங்க மைனியும் அதுக்குதான் வேலைக்கு போறாவே. ஆவிய போன பிறகுதான் எனக்கு தோண ஆரம்பிச்சிட்டு. ஆ சரி ஷில்பா, நல்ல விஷயம் தான். சீக்கிரமா நகை சேர்த்துருவோம். இன்னைக்கு ராசாத்தியா கேட்டா சம்பளத்தை வாங்கிட்டு நேரா நகை கடைக்கு போயிடலாம். ம் சரிக்கா.